Sirakadikka Aasai சீரியலில் பயங்கர ட்விஸ்ட்டு. வீட்டுக்கு வந்த முத்து சொன்ன வார்த்தை அதிர்ச்சியில் இருக்கிற Manoj. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான எபிசோடில் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் முத்து குடிச்சிட்டு தான் வருவார் அப்படிங்கிற மாதிரியா Manoj சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில் Manoj நினைக்கிறது எல்லாமே இனி நடக்காது அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக சொன்னபடியே வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் இந்த எபிசோட ஆரம்பத்தில் நாச்சியார் பாட்டியினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் தான் இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸில் ஃபுல்லாகவே போயிட்டுருக்குது. அதில் யார் பாட்டிக்கு பிடிச்ச மனது கவர்ந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்களோ ஸோ அவங்களுக்கு பாட்டி ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா பாட்டி சொல்லியிருந்தாங்க. அதனால் விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதியோட வீட்டில் இருந்த பழைய டிவியை பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ரோகிணி புடவை வாங்கி வச்சுருந்தாலும் அதை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா ரிட்டர்ன் பண்ணிவிட்டு Manoj பாட்டியோடைய பழைய நவரத்ன மாலை தொலைஞ்சு போயிருந்த நிலையில் அதே போலவே ஒரு நவரத்ன மாலையை வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த எபிசோடில் முத்து வீட்டுக்கு இன்னும் வரலை அப்படிங்கிறதுனால விஜயாவும் மனோஜும் அவன் குடிக்க போயிருப்பான், இப்போதைக்கு வீட்டுக்கு வரமாட்டான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி என் பேரனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் எல்லா பிறந்த நாள்லையும் என் கூடவே இருப்பான், என்னை விட்டு போகவே மாட்டான். ஆனால் இன்னைக்கு அவசரமாக வெளியே போயிருக்கான் அப்படின்னா ஏதாச்சும் முக்கியமான விஷயமா தான் இருக்கும், அதனால் அவன் வரட்டும் அப்படிங்கிற மாதிரியா ஆவலோட காத்துட்ருக்குறாங்க. ஆனால் மீனா அந்த கவரிங் நகை பற்றின உண்மை தெரிஞ்சதுனால சோகத்தில் முத்து குடிக்க போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான பயத்திலே தான் இருந்துட்டுருக்குறாங்க. இந்த நிலையில தான் ஸ்ருதியோட அம்மா பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த நிலையில மீனா போட்டிருந்த நகைகளை பார்த்து எனக்கு தங்க நகையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா கழட்டி கொடுத்த மீனா இப்போ கவரிங் நகை போட்டிருக்கா, அதுக்கு அந்த தங்க நகையை கழட்டி கொடுக்கணும் இந்த மாதிரி சொன்னதுனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க.
எதுக்கு?
Manoj அண்ட் விஜயா நம்மளுடைய பித்தலாட்டங்கள் தெரிய வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரியா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாட்டி ஸ்ருதியோட அம்மாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறாங்க. இது தங்க நகை தான், இதை நான் தான் வாங்கி கொடுத்தேன், உங்ககிட்ட பில்லை காட்டுனாதான் நீ நம்புவியா, மீனா தங்க நகை போட்டான்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களோ இந்த மாதிரி திட்டுறாங்க. இப்படியான நிலையில முத்து வர்றதுக்கு நேரமாக விஜயாவும் மனோஜும் கிஃப்டை பாட்டிக்கிட்ட எல்லாருமே கொடுத்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் விஜயாவை தொடர்ந்து Manoj தான் வாங்கின நவரத்ன மாலையை கொடுத்துருக்கிறாரு. கடைசியில் Manoj பாட்டிக்கிட்ட எல்லாரும் கிஃப்ட் தந்தாச்சு, நீங்கள் யாருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பாட்டி என்னோட பேரை முத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு Manoj எப்படியும் அவன் கிஃப்டெலாம் வாங்கிட்டு வர போகிறது கிடையாது, குடிச்சிட்டு நாளைக்கு காலையில் தான் வருவான், அவனுக்காக நாம் காத்துட்டு இருக்க வேண்டாம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து வாசலில் வந்து நின்று டேய் தொழிலதிபர் நீ நினச்சதெல்லாம் நடக்காதுடா இந்த மாதிரி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இப்படியா அந்த ப்ரோமோ முடிஞ்சிருக்கிற நிலையில் முத்து பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்காக நடிகை கேஆர் விஜயா அண்ட் வடிவுக்கரசியை கூட்டிகிட்டு வர போகிறாரா? Because ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேஆர் விஜயா அண்ட் வடிவுக்கரசி சீர் இந்த சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கிற ஃபோட்டோ கூட வந்துட்டு வெளியாகி இருந்துச்சு. அப்படி இல்லை அப்படின்னா மனோஜ் கவரிங் நகையை மாற்றி வச்சது பற்றின உண்மையை உடைக்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பாட்டியோட பிறந்த நாள் முடிகிற வரைக்கும் கவரிங் நகை பற்றின எந்த விஷயத்தையுமே வீட்டில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனா சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க. இதனால் முத்து என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.